Vignesh Shivan மற்றும் நயன்தாரா இந்த ஜோடி ரீசெண்டாக சைமா அவார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்த இந்த ஃபங்க்ஷனில் ரெண்டு பேருமே சேர்ந்து அவார்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. ஜெயிலர் மூவியில் ரத்தமாரை சாங்காக பெஸ்ட் லிரிக்ஸ் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் வாங்கியிருந்தார். நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி மூவிக்காக பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து விக்கியோட பர்த்டே வந்திருந்ததால் ஒரு சின்ன ஃபேமிலி ட்ரிப் அவங்களோட ட்வின் பேபிஸ் கூட சேர்ந்து கிரீஸ்க்கு வந்து போயிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா வந்து புதுசாக ஒரு இயர் பியர்சிங் பண்ணியிருந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த அழகான மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு எவ்வளோ பயந்தாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக அவங்களுக்கு அது சூட் ஆச்சுன்றதையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. விக்னேஷ் சிவன் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வந்து ஒரு புது படம் வந்து டேரக்ட் பண்ணியிருக்காரு. ரிட்டர்ன் பண்ணி டேரக்ட் பண்ணி முடிச்சிட்டாரு, லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான பிரதீப் ரங்கநாதன் தான் வந்து மெயின் மெயின் லீடாக வந்து நடிக்க போகிறாரு. ரவுடி பிக்சர்ஸ் மற்றும் செவன் ஸ்க்ரீன் ஸ்டுடியோ உங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபிலிம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் ட்ராவல் பேஸ் பண்ணது தான். டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ல வந்து நான் எப்படி டைம் ட்ராவல் பண்ணி போகிறாங்க, அதாவது இப்போலேருந்து டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்கு ட்ராவல் பண்ணி போகிறாரு ஒரு மொபைல் கேட்ஜெட் மூலிமா. அதோட அவரோட லவ்க்காக பிரதீப் போகிற மாதிரியான ஸ்டோரி வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. எஸ்ஜே சூர்யா மற்றும் பிரதீப் அப்புறம் விக்கி இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த ஸ்டோரி வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிரீத்தி ஷெட்டி, யோகி பாபு, மிஸ்கின், ஷீமான்னு சொல்லிட்டு நிறைய பிரபலங்களும் வந்து இந்த படத்தில் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்தை வந்து பொறுத்து இருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரவுடி பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. ஸோ அடுத்த மூவியாக வந்து விக்னேஷ் சிவனோட டேரக்ஷனில் இந்த மூவி தான் வரப்போகுது. விக்னேஷ் சிவன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுறது, டேரக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நிறைய மூவிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லிரிக்ஸும் பண்ணுறாரு. அந்த வகையில் தான் வந்து ஜெயிலர் மூவியில் வந்து ரத்தமாரே சாங்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பெஸ்ட் அவார்டு வந்து வாங்கியிருக்காரு லிரிக்ஸ்டாக சைமால. விக்னேஷ் சிவனோட டேரக்ஷனில் வெளியாக போகிற இந்த படத்தை பார்க்க எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஜவான் மூவிக்கு அப்புறம் அவங்களோட அப்டேட்ஸ் இன்னும் எதுவும் கொடுக்கல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் அவங்களோட அப்கமிங் மூவிஸ் என்னன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.